அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்திரை அமாவாசை. இந்த ஒரே ஒரு எலும்புச்சம்பழம் போதும் நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நம்ம என்னென்ன பரிகாரங்கள் இந்த அமாவாசையில் செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று சித்திரை அமாவாசை. நாம பௌர்ணமியை எப்படி இந்த சித்ரா பௌர்ணமியை ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த அமாவாசையுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானது தான். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடியது மிக மிக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில எலும்புச்சம்பழத்தை வச்சு நாம ஒரு பரிகாரத்தை செய்ய போறோம். இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நம்ம மூணு பரிகாரம் செய்ய போறோம். ஒன்னொன்னா நம்ம பொறுமையா பார்க்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோடு அமாவாசை வருகிறது. பொதுவாக அமாவாசை அன்று கண் திருஷ்டி நீங்குவதற்காக நாம சுற்றி போடுவோம். இது வீடுகளிலும் சரி, இல்ல நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்திலையும் சரி, அமாவாசை அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று சுற்றி போடுவார்கள். இது இரண்டுமே ஒரே நாள்ல வருது. அப்ப கண் திருஷ்டி நீங்குவதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய வகையில நீங்க சுத்தி போடுங்கள். கண் திருஷ்டி வைத்தெரிச்சல்கள் அனைத்துமே நீங்கிவிடும். இத இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நாம நிறைய பரிகாரங்கள் செய்ய போறோம். மொத்தம் மூன்று பரிகாரங்கள் செய்ய போறோம். ஒன்னு கண் திருஷ்டி நீங்குவதற்காக, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் கெட்ட சக்திகள் நீங்குவதற்காகவும், மூன்றாவது எலும்புச்சம்பளம் நீங்க கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு எலும்புச்சம்பள பரிகாரம். மொத்தம் நாம மூன்று பார்க்க போறோம். இப்ப முதலாவதாக நம்ம கண் திருஷ்டிகள் நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு முழுமையா இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழத்தை வச்சு நீ இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போறோம். அதனால நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. அழுகலோ புள்ளிகளோ இல்லாத ஒரு நல்ல எலும்புச்சம்பழமா எடுத்துக்கோங்க. அதை வந்து சரிபாதியா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதுல வந்து ஒரே ஒரு கல் உப்பு வச்சுக்கோங்க. ஒரு கிராம்பு அதுல குத்தி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு மிளகு அதுல நல்லா உள்ள நல்லா அதுல வந்து அந்த சீட்ஸ்ல உள்ள வச்சிருங்க. இது தெரியாம மேல வந்து குங்குமத்தை பூசிருங்க. ரெண்டு எலும்புச்சம்பழம் இப்ப நம்மளுக்கு பாதி பாதி எலும்புச்சம்பழமா ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டுலயுமே ஒரே ஒரு கல்லுப்பு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு மிளகு, இது மூணையும் அதுல வச்சு அது தெரியாத அளவுக்கு மேல வந்து குங்குமத்தை பூசி உங்க வீட்டின் நிலை வாசல்ல வச்சிடணும். இதை வந்து எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல இதை வந்து நீங்க உங்க வீட்டு நிலை வாசல்ல இப்படி வச்சிருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல பொதுவாகவே அமாவாசை திதிகள்ல இந்த தீய சக்திகளின் ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்ப நம்ம வீட்டுக்குள்ள வந்து எந்த ஒரு கெட்ட சக்தியும் எந்த ஒரு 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 எதிர்மறையான ஆற்றல்களோ எதுவுமே நம்மை வந்து அண்டாமல் நெருங்காமல் இது வந்து தற்காத்து கொள்ளும். கண்டிப்பாக இதை இன்று மாலை ஆறு மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ முதல்ல சொன்னது நம்ம வீட்டில் செய்யணும், அதே இதை கடையிலையும் நீங்க செய்யலாம். இப்போ ஒரு சின்னதாக நான் ஒரு பொட்டி கடை வச்சிருக்கிறேன், இல்லை ஒரு சின்னதாக நான் ஒரு கடை வச்சிருக்கிறேம்மா அப்படின்னா அங்கே கூட அந்த வாசல்ல இதே மாதிரியே நீங்க செஞ்சு வச்சிடலாம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து கண் திருஷ்டி, வைத்தெரிச்சல்கள், கெட்ட சக்திகள் அனைத்தையுமே நீக்கக்கூடியது. நாம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஒரு பொருளை நம்ம வைப்பதன் மூலமாக நம்ம கிட்ட வந்து எந்த ஒரு கண் திருஷ்டி, அது எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். ஒரு கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி பிடிச்சிட்டு அதுல ஒரு எலும்புச்சம்பழத்தை, நல்ல முழுமையா இருக்கக்கூடிய ஒரு எலும்புச்சம்பழத்தை உள்ள வச்சுட்டு இதை வந்து நீங்க தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தா அந்த டேபிள்லயே வச்சிடலாம். வீட்டுல வைக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது உயரமான இடத்துல ஹால்ல வச்சிருங்க. இதுல உங்க வீட்டுல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, உறவினர்கள், கஸ்டமர்கள் யார் வந்தாலும் அவர்கள் வந்து இப்ப நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட ரொம்ப சூப்பரா இருக்கிறீங்க அப்படின்னு எல்லாருமே ஒரு நல்ல மனதோடு சொல்வது கிடையாது. நிறைய பேர் உள்ள ஒரு வஞ்சகத்தை வச்சுக்கிட்டே வெளியில நம்மளை புகழ்வான். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களினுடைய கண் திருஷ்டிகள், வைத்தெரிச்சல்கள் அனைத்தையும் நீக்கும். வீட்டுல இது வைப்பதினால் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியையும் தீய சக்திகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் எதிர்மறை ஆற்றல்களையும் இது நீக்கும். கண்டிப்பா இத ஒரு முறை இன்று ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அன்று இதை செய்யுங்க. மூன்றாவதாக ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்க பூஜை அறையில நாம செய்ய போறோம். உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த எலும்புச்சம்பழத்தை உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. கனிகள்லயே மிக மிக உயர்ந்த கனியாக சொல்லப்படுவது இந்த எலும்புச்சம்பழத்தை. இதை வந்து ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு பரிகாரமோ இல்ல வேறு ஏதாவது நாம செய்யறோம் அப்படின்னா ரொம்ப கவனமா கையாள வேண்டும். இந்த எலும்புச்சம்பழத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அதை அப்படியே கொடுத்துரும். அதை நம்ம கேட்கும் போது ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கவனத்தோடையும் நம்ம கேட்கணும். இந்த எலும்புச்சம்பழத்தை அப்படியே உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை இல்ல நிறைவேறாத ஆசைகள், வேண்டுதல்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை ஆஹ் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட நல்லபடியாக கண்ணீர் விட்டு நீ இது நடத்தியே கொடுக்க வேண்டும் அம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உதாரணத்திற்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கடன் தீர வேண்டும் அப்படின்னு பலருக்கும் பல வேண்டுதல்கள், பல ஆசைகள் இருக்கும். அதை ஏதாவது ஒன்றை மட்டும் சொல்லி உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த எலும்பு சம்பளத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க தூங்குவீங்கல்ல, அப்போ அந்த தலையணைக்கு அடியில் வைத்து விட்டு தூங்குங்கள். இப்ப இந்த எலும்புச்சம்பழத்துக்கிட்ட நம்ம சக்தி ஊட்டி நம்மளுடைய ஆசைகளை சொல்லியிருப்போம். அதனுடைய சக்திகள் பூரா அந்த எலும்புச்சம்பழத்துக்கிட்ட இருக்கும். இப்போ அதை நம்ம தலைக்கு அடியில் வைத்து தூங்கும் பொழுது கண்டிப்பா அந்த ஆற்றல்கள் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்ல போய் அது வந்து நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பித்து விடும். கண்டிப்பா நீங்க கேட்டது கிடைக்கும். இதை அமாவாசை அன்று ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அமாவாசையில நாங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறோம். வரக்கூடிய அமாவாசை திதிகள்ல இதை செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இதுவும் இன்றைய நாள்ல வரக்கூடிய அமாவாசை மிக மிக சக்தி வாய்ந்தது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமையில நம்ம சுத்தி போடுவோம், அமாவாசை நாள்லையும் சுத்தி போடுவோம். இது இரண்டும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய காரணத்தினால இந்த மூன்று எலும்புச்சம்பழங்களை வைத்து நான் மூன்று பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இந்த மூன்றையுமே இன்று மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். முதல்ல எலும்புச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணி ஒரு கல்லுப்பு, ஒரு மிளகு, ஒரு கிராம்பு வச்சு அதுல ம குங்குமம் பூசி உங்களுடைய வீட்டின் நிலைவாசல்ல வைக்கணும். ரெண்டாவது கண்ணாடி கிளாஸ்ல தண்ணீர் ஊற்றி எலும்புச்சம்பழம் போட்டு உங்க ஹால்ல வைக்கணும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா எலும்புச்சம்பழத்தை உங்க பூஜை அறையில வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணி தலைக்கு அடியில் வைத்து தலையணையில் வைத்து தூங்க வேண்டும். இந்த மூன்றையும் இன்று நாள் செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்ட அனைத்தையும் கொடுக்கும். கண்டிப்பா அமாவாசை அன்று ஒவ்வொரு அமாவாசையுமே மிக மிக சிறப்பானது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான அமாவாசை. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.